ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தலைவரான தேஜஸ்வி யாதவ் நவம்பர் 18 பதவியேற்பு விழா நடத்தி பீகார் முதலமைச்சராக பதவியேற்பேன் என மார்தட்டி சொல்லி வந்தார். ஆனால் பீகார் மக்களோ ஆர்ஜேடியை தலையில் தட்டி வைக்க வேண்டும் என முடிவெடுத்தார்களா என தெரியவில்லை. வெறும் 25 தொகுதிகளில் மட்டுமே இந்த முறை வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கட்சித் தலைவரான தேஜஸ்வி யாதவே ரகோபூர் தொகுதியில் நீண்ட இழுபறிக்கு பின்னர்தான் வெற்றி பெறும் சூழல் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் மீது வெறுப்புணர்வை உமிழ்ந்திருக்கிறார்கள் பீகார் மக்கள். ராஷ்டிரிய ஜனதாதளம் நிறுவனர் லாலு பிரசாத்தின் மகன் பீகார் அரசியலில் இளம் தலைவர் என்றெல்லாம் பார்க்கப்பட்ட தேஜஸ்வி யாதவுக்கு இந்த தேர்தலில் அது எதுவுமே கை கொடுக்கவில்லை. கடந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் கூட 75 தொகுதிகளை கைப்பற்றிய ஆர்ஜேடிக்கு இந்த தேர்தலில் வெறும் 25 இடங்களே கிடைத்திருக்கிறது. எதனால் இந்த சம்மட்டி அடி என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ஆர்ஜேடியின் மிக பெரும் பலமான இஸ்லாமியர் மற்றும் யாதவ் சமூகத்தினரின் வாக்கு வங்கியில் ஓட்டை விழுந்திருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இஸ்லாமியர் வாக்குகளையும் யாதவ் சமூகத்தினரின் வாக்குகளையும் முழுவதுமாக கவர வேண்டும் என்பதற்காக சிறு சிறு கட்சிகளையும் கூட்டணியில் சேர்த்துக் கொண்டதும் இந்த முறை வேலைக்காகவில்லை. ஆனால் Nitish Kumar இந்த விஷயத்தில் படு ஸ்மார்ட். தனது வாக்கு வங்கி எது என்பதை அறிந்து பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் தேர்தலில் போட்டியிட அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். தேஜஸ்வி யாதவ் இங்கும் மிக பெரும் தவறு செய்துவிட்டார். ஐக்கிய ஜனதாதளம் நிறுத்தியது 21 பிற்படுத்தப்பட்ட வேட்பாளர்கள். ஆர்ஜேடி சார்பில் வெறும் 13 வேட்பாளர்கள் மட்டுமே களம் காண தேஜஸ்வி யாதவுக்கு அதுவும் சரிவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஓவைசியின் AIMIM கட்சியும் தன் பங்கிற்கு 5 தொகுதிகளில் இஸ்லாமியர்களின் வாக்குகளை பறிக்க அதுவும் ஆர்ஜேடிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளை பொறுத்தவரையில் வெற்றிக்கு பின்னரே மகளிருக்கு 30,000 ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருந்தார் தேஜஸ்வி யாதவ். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கும் முந்திக் கொண்டது. மகளிர் நலத்திட்டம் மூலம் ஏற்கனவே 10,000 ரூபாய் வழங்கி பெண்கள் வாக்கு வங்கியை கவர்ந்துவிட்டார் Nitish Kumar. வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை என்ற ஆர்ஜேடி வாக்குறுதியையும் பீகார் மக்கள் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. ராஷ்டிரிய ஜனதா தளத்தால் காட்டாட்சியை மட்டுமே தர முடியும் என பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முடியாததும் ஆர்ஜேடி தோல்விக்கு காரணியாக பார்க்கப்படுகிறது. இப்படி அனைத்து இடங்களிலும் கோட்டை விட்டும் தேஜஸ்வி யாதவ் பாடம் படித்ததாக தெரியவில்லை. மீசையில் மண் ஒட்டாத கதையாக அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம் என்பது போல் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கை தேஜஸ்வி யாதவின் அரசியல் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.